வணக்கம் நண்பர்களே, நம் உடல் நலத்துக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் பசுப்பால் பற்றிய சில அரிய தகவல்களை இன்றைய வீடியோவில் பார்வையிடுவோம். பசுப்பால் ஊட்டச்சத்து நிறைந்தது. பசுப்பாலில் புரதம், calcium, vitamin D, B12, potassium போன்ற முக்கிய சத்துக்கள் அடங்கியுள்ளது. தினசரி ஒரு கப் பசுப்பால் குடிப்பது எலும்புகளை வலுப்படுத்துகின்றது, பற்களை பாதுகாக்கின்றது. குழந்தைகளின் வளர்ச்சிக்கு பசுப்பால் அத்தியாவசியம். முதியவர்களுக்கு எலும்பு சிதைவு ஏற்படாமல் இருப்பதற்கு பாதுகாக்கின்றது. அது மட்டுமின்றி உடலுக்கு ஆற்றலையும் தருகின்றது. இரவு படுக்கும் முன் வெதுவெதுப்பான பசுப்பால் குடித்தால் மன அமைதி கிடைக்கும், நல்ல தூக்கத்திற்கு உதவும். நண்பர்களே, பசுப்பால் என்பது வெறும் பானமல்ல, நம் உடல், மனம், ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுகின்றது. இது இயற்கையின் அற்புதம்.
தினசரி வாழ்வில் பசுப்பாலை சேர்த்துக்கொண்டு ஆரோக்கிய.